ஒரு கோடி லிட்டர் எரிபொருள், பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை, ஈராக் பிரதமர் அறிவிப்பு. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நூற்றி எண்பத்தி ஐந்து நாட்களை கடந்து போர் தொடர்ந்து வருகிறது. இப்போரின் காரணமாக பாலஸ்தீன பகுதியில் அடிப்படை மனிதாபிமான தேவைகள் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் பல்வேறு நாடுகளும் பாலஸ்தீனத்திற்கு உதவிக்கரங்களை நீட்டி வருகிறது. இதனிடையே பாலஸ்தீனத்திற்கு உதவ முன்வந்துள்ள ஈராக் காசா பகுதிக்கு பத்து மில்லியன் லிட்டர் எரிபொருளை அனுப்ப முடிவு செய்துள்ளதாக அறிவித்துள்ளது. இதுகுறித்து ஈராக் பிரதமர் முகமது ஷியா அல் சூடானி வெளியிட்டுள்ள அறிக்கையில், காசாவில் எரிபொருள் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் பத்து மில்லியன் லிட்டர் எரிபொருள் அனுப்ப முடிவு செய்துள்ளதாகவும், காசாவிலிருந்து காயமடைந்த பாலஸ்தீனியர்களை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஈராக்கின் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை அளிக்க ஒப்புக்கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். நூற்றி எண்பத்தி ஐந்து நாட்களை போர் கடந்து உள்ள நிலையில் குறைந்தது முப்பத்தி மூன்றாயிரத்து நூற்றி எழுபத்தி ஐந்து பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் எழுபத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளனர் என காசா சுகாதார அமைச்சகத்தால் வெளியிடப்பட்ட புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன.